இந்த சினிமா சம்பந்தப்பட்ட எவனாவது அரசியலுக்கு வந்தான்னு வச்சுக்க, அவனுங்களை அப்படியே விட்டுறணும். அவனுங்களை நாம நோண்டணும், மாசாயிருவானுங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
கேட் Rajendran யாருன்னா, அவருடைய தந்தை பேர் கிருஷ்ணன். அவர் வந்து ஒரு ரயில்வே ஊழியர். அதனாலே இவங்க வந்து ரயில்வே ஊழியர் குடியிருப்பு தான் அவருடைய இருந்த இடம். அவர் அங்கே கேட்வேன்னு ஒரு ஹோட்டல் இருந்திருக்கு. அங்கே தான் எப்பயுமே பஞ்சாயத்தெல்லாம் பண்ணியிருக்காரு. அங்கே தான் எல்லாரையும் உட்கார வச்சு பேசியிருப்பார். அந்த கேட்லேயே உட்காந்து பொட்டலம் ஓட்டி இருந்திருக்காரு. அவர் மேலே வந்து கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல் 25க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. அதில் ஒரு 6 வழக்கு கொலை வழக்கே அவர் மேலே இருந்திருக்கு. பட் அவர் இறப்புக்கு முன்னாடியே எல்லா வழக்கையுமே முடிச்சிட்டு இருக்காரு. பங்குமார்னு பார்த்தா ஸ்டைலிஷானவர், ஒரு நல்லா படித்தவர், நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தவர், கேன்வாஸ் போடுவார், பயங்கரமாக சூட்டு போடுவார், ட்ரெஸ்லாம் அந்த மாதிரி இருக்கும். வீரமணினா நகைகளில் அணியக்கூடியவங்க. இப்போ இதுக்கு அப்படியே மாறுபட்டவங்க மாலைக்கண் செல்வம், கேட் ராஜேந்திரன், இவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுக்குமே இருக்காது. இவங்க கிட்ட எந்த விதமான ஆடம்பரமும் இருக்காது. ஒரு ரப்பர் செருப்பு சாதாரண போடுவாங்க. கேட் ராஜேந்திரன் எங்கேயும் மிரட்டி மாமூல் கேட்டதா இல்லை. கஞ்சா வித்திருக்கார், கள்ளசாராயம் வித்திருக்கார், பணத்துக்காக கொலை செய்யலை. இவங்கெல்லாம் யாருமே இந்த பழைய ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கவங்க மாதிரி இப்போ 10 லட்சம் 20 லட்சத்துக்கு கொலை பண்ணல. தொழில் போட்டி காரணமாக வியாபாரம், கள்ளசாராயம் இந்த மாதிரி வியாபாரம். 96ல் இவங்க பண்ண சம்பவம் தான் தமிழகத்தையே உழுக்குது. எக்மோர் நீதிமன்றத்தில் விஜின்ற ஒரு ரவுடியை நீதிமன்றத்துக்குள்ளேயே வச்சு வெட்டுறாங்க. தமிழகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு கொலை. கத்தி எடுத்தவனுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், எவர் கிரீன் டைலாக் தான். ரொம்ப கொடூரமாக 24 இடத்துல உடல் முழுவதும் 24 பாகங்களில் துண்டு துண்டாக வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி 2014ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டுட்டு ஒரு போயிடுறாங்க.
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு vimaleswaran அவர்கள் உள்ளார். வணக்கம் விமல் சார்.
வணக்கம் பிரதர்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பிரதர்.
தொடர்ச்சியா ரவுடிகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். வடசென்னையை கலக்கிய ரவுடி 2014ஆம் ஆண்டு அவருக்கு 55 வயது இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு கொடூரமான முடிவு. அப்படி யாருன்னு பார்த்தா கேட் ராஜேந்திரன். ஒரு காலத்துல வடசென்னையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த நபர். குறிப்பாக அந்த கேட் பகுதியில், இந்த திருவொற்றியூர் அந்த பகுதிகளில் ரொம்ப செல்வாக்கு மிக்க நபராக வாழ்ந்த நபர். அந்த அளவுக்கு ஒரு அவர் காலகட்டங்களில் ரொம்ப பிரபலமாக அறியப்பட்ட ரவுடி. யார் இந்த கேட் ராஜேந்திரன்? அவர் என்ன சம்பவங்கள் பண்ணாரு? ஏன் அவருக்கு 55 வயசு, கிட்டத்தட்ட ரவுடிசம்லாம் வேணாம் அப்படின்னு ஒதுங்கி இருந்த டைம்ல அவருக்கு வந்து அவ்வளவு கோரமான முடிவு. அதாவது கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுன்னு சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு கோரமான முடிவு. யார் இந்த கேட் ராஜேந்திரன்? அவர் செஞ்ச சம்பவங்களை எங்களுக்காக சொல்லுங்க சார்.
நிச்சயமா. அதாவது ஒரு இந்த நேர்காணல் வந்து ஒரு ரவுடி வந்து எப்படி திருந்தி வாழும்போது இறந்தார் அப்படின்றதுனால தான் இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான், இதை 100% அவேர்னஸ்க்காக தான். அதாவது 86, 87 காலகட்டங்கள்லாம் முதல் கொலையே நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ராயபுரத்தில் காசிமேடு பகுதியில் பாஸ்கர்னு ஒருத்தர் கொலை செய்யப்பட்டது தான்.
வடக்கத்தியான் பாஸ்கர்.
வடக்கத்தியான், அது வந்து காவல்துறையோட இதில் வந்து வடக்கத்தியான் பாஸ்கர்னு ஒருத்தர் அங்கே இருக்க சூரியநாராயணன் தெருவில் கொலை செய்யப்படுறார். அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த காலத்தில் சமகாலத்தில் குள்ளப்பொண்ணு குமார்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அவருடைய கொலை ஒன்று நடந்திருக்கு, குள்ளப்பொண்ணு குமார்ன்ட்டு. அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இது எங்கன்னு கேட்டால் ராயபுரம் வடசென்னை பகுதியிலேயே ரெண்டா வடசென்னையே நீங்கள் ரெண்டு மூணாவே பிரிக்கலாம். தண்டையார்பேட்டையே ஒன்றத்தை பிரிக்கலாம், இந்த பக்கம் தனியாக வடசென்னையில் ராயபுரம் பகுதியை இன்னொரு இதாக பிரிக்கலாம், ஏழு கிணறு அங்கன்ட்டு. அதாவது powder Ravi, sketch Ravi, CG colony Ravi, அதுக்கப்புறம் பாக்ஸர் வடிவேலு, மாலைக்கண் செல்வம், இந்த போன்ற நபர்கள் இருக்கும்போது அதே மாதிரி இந்த பக்கம் வட சென்னையிலே இன்னொரு பகுதியான வியாசர்பாடி, அங்கே நாகேந்திரன், ஆசை தம்பி, கபிலன், சேரா, வெள்ளை ரவி, இவங்கெல்லாம் ஒரு பக்கம். இதில் அதில் அப்படியே அந்த பக்கம் கொஞ்சம் வட சென்னையில் அந்த பக்கம் எட்ஜி திருவொற்றியூர், தண்டையார்பேட்டை, ராயபுரம்.
திருவொற்றியூர்.
அந்த ராயபுரம், தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர் எட்ஜெலாம் போட்டிங்கன்னா ஏழு கிணறு மணி, அவர்லாம் நிறைய பேர் இப்போலாம் அவர் யாருன்னே தெரியாது, அவர்லாம் எப்பயும். அதுக்கப்புறம் காட்டான் சுப்பிரமணியம். இந்த காட்டான் சுப்பிரமணியத்தையும் இந்த கேட் ராஜேந்திரனுக்கு ஒரு விஷயம் ஒத்து போகும். இவங்க ரெண்டு பேருமே எல்லாம் பெரும்பாலும் அப்போ இருந்த ரவுடிகள் எல்லாமே நீரிழிவு நோயிலேயே இறந்து போனவங்க. அதுவும் ஒரு காரணம், நீரிழிவு நோய். காட்டான் சுப்பிரமணியம், கேட் ராஜேந்திரன். கேட் ராஜேந்திரன் அங்கே இருக்கும்போது அங்கே கேட் ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார், கேட் ராமமூர்த்தி. அதுக்கப்புறம் திருவொற்றியூர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஒத்தவாடை சண்முகம்னு, இவங்கெல்லாம் அந்த ஏரியாவில் இருந்த ரவுடிகள். குதிரை வெங்கடேசன், குட்டியப்பா, தீனன், இந்த மாதிரி பல ரவுடிகள். அப்படியே கொஞ்சம் இங்கே வந்தீங்கன்னா சின்னா என்ற சென்னை கேசவலு, இவங்கெல்லாம். இதில் கேட் ராஜேந்திரன் யார்? கேட் ராஜேந்திரன் யாருன்னா அவருடைய தந்தை பேர் கிருஷ்ணன். அவர் வந்து ஒரு ரயில்வே ஊழியர். அதனாலே இவங்க வந்து ரயில்வே ஊழியர் குடியிருப்பு தான் அவருடைய இருந்த இடம், இந்த திருவொற்றியூர் ரயில்வே ஊழியர் குடியிருப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கேட் இருக்கும். அந்த இவருக்கு சின்ன வயசுலேயே படிப்பு சரியாக வரல, கேட் ராஜேந்திரனுக்கு படிப்பு வரல. ஒன்று அங்கே இருக்கிறது, அங்கே அவருடைய சவகாசம் அப்படி. அவர் வந்து நம்ம தோராயமாக பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போனது 2014 55 வயசுனா அவர் 59 60 பிறந்தவராக தான் இருக்கிறார். அப்போ 60ல் பிறந்தாருன்னா அவர் 86லேயே அவர் தன்னுடைய கொலையை துவங்கிட்டார்.
86ஆம் வருஷமே தன்னுடைய முதல் கொலையை தொடங்கிட்டாருன்னா, இப்போ 59 60ல் பிறந்து 86னா அவருக்கு என்ன 26 27 ஏஜ்லேயே அவர் செக்டருக்கு வந்துட்டார், ஃபீல்டுக்கு வந்துட்டார்.
ஃபீல்டுக்கு வந்துட்டாரு.
ஃபீல்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாரு, நிறைய பேர் அதில் சொல்லுவாங்க கேட் ராஜேந்திரன். அவர் கேட்லேயே உட்காந்துரும். அவர் அங்கே கேட்வேன்னு ஒரு ஹோட்டல் இருந்திருக்கு, அங்கே தான் எப்பயுமே பஞ்சாயத்தெல்லாம் பண்ணியிருக்காரு. அங்கே தான் எல்லாரையும் உட்கார வச்சு பேசியிருப்பார். அந்த கேட்லேயே உட்காந்து பொட்டலம் ஓட்டி இருந்திருக்காரு. இப்போ அவங்க டைலாக்லேயே சொல்லணும்னா பொட்டலம், கஞ்சா வியாபாரம், சாராயம். மோஸ்ட்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் சாராயம் தான் அதிகமாக வியாபாரம் பண்ணியிருக்கார். சாராயம் வியாபாரம் பண்ணியிருக்கார் அவர். அவர் மனைவி, 2 மகன்கள் அவருக்கு. அவர் மகன்கள்லாம் நல்லா படித்து வேறு நிலையில் இப்போ எல்லாருமே உயர்ந்து போயிட்டாங்க. அவர் மேலே வந்து பிரபல ரவுடி, கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், அப்புறம் வந்து 25க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. அதில் ஒரு 6 வழக்கு கொலை வழக்கே அவர் மேலே இருந்திருக்கு. பட் அவர் இறப்புக்கு முன்னாடியே எல்லா வழக்கையுமே முடிச்சிட்டு இருக்காரு. அதான் அவர் இறப்புக்கு முன்னாடியே எல்லா வழக்கையும் முடிச்சிட்டாரு. இதில் என்னன்னா, அவர் முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அண்ணனும் ஒரு ரயில்வே ஊழியராக தான் இருந்திருக்காரு. மாட்டு மந்தைன்னு ஒரு ஏரியா இருக்குது, மாட்டு மந்தைன்னு. அங்கே வந்து கண்டெய்னர் யார்டுன்னு ஒன்று இருக்குது. கண்டெய்னர் யார்டு, இந்த லாரிகள்லாம் நிற்கிறதுல கண்டெய்னர் ஏற்றுறது இறக்கிறதுலாம் இருக்குது. அந்த கண்டெய்னர் யார்டு வந்து அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது. அதான் எதுக்குன்னா அந்த கேட்டை தாண்டி தான் அந்த லாரி வரணும். அந்த கேட்டை தாண்டி லாரி வரும்போது அந்த லாரியில் நீங்கள் நார்த் இந்தியாவில் போகிற லாரியிலேருந்து மெட்டீரியலையும் இறக்கலாம், ஒரு சாராயத்தையும் ஏற்றி அங்கே கொண்டு போய் இறக்கலாம். அந்த லாரி உள்ளே வந்தாவே, இப்போது ஒரு லாரி வருது, ஒரு லாரி வந்தோன்னே ஒரு 100 தொழிலாளி வருவாங்க, ஒரு 20 தொழிலாளி ஏறுவாங்க. அப்போ தொழிலாளிகள் குழு குழுவாக இருப்பாங்க. இப்போ முதல் அந்த லாரி வந்தோன்னே லோடிங் லாரியில் முதல் ஏறி ஒருத்தர் யார் அப்படி கை போடுறாங்களோ அந்த டீம் தான் அந்த லோடை ஃபுல்லாக இறக்கணும். கூட குறைச்சி விலையாக இருந்தாலும் ரேட்டு பேசி முடிப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு மேஸ்திரி இருப்பாங்க. இது வந்து பிற்காலத்தில் சால்ட்டு கோட்டால இன்று வரை இருக்குது. நீங்கள் ஆர்பார்க்குள்ளேயும் இது இன்று வரை இருக்குது. ஒரு மெட்டீரியல் டீம் நான் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு ஆப்ஷன். இப்போ சீரிஸ் 1 by 1 வச்சுட்டாங்க. இப்போ ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரு ஆட்டோ போயிட்டு வந்தோம்னா அடுத்த ஆட்டோ டேர்ன் வரும்ல, அந்த டேர்ன் ஆக்கிட்டாங்க. அப்போல்லாம் எப்படின்னா அவங்கவுங்க சாமர்த்தியத்துக்கு ஒருத்தர் துண்டு போட்டாங்கன்னா அவங்க டீம் போகிறது, லோடிங் அன்லோடிங் மொத்தமாக அவங்க தான் அப்படின்னு. அப்போது ஒரு ஒரு லாரி உள்ளே போகும்போது ஏற்றி இறக்கு கூலியை தவிர கமிஷன் கூலி ஒன்று தரணும். கேட்டில் உக்காந்துட்டு கேட்லேயே இருந்தால் அவர் பஞ்சாயத்து போனார். கேட்டு எங்கே போனால் கேட்டில் இருப்பாப்புல கேட் ராஜேந்திரன், இல்லை கேட்வே ஹோட்டலில் இருப்பார். இப்படி தான் இப்படி இருந்தவர் தான் வட சென்னை துறைமுகத்தில் கள்ள சாராயம், அப்போ கள்ள சாராயத்தை வியாபாரம் பண்ணுறதுக்கு உண்டான அங்கே வந்து அங்கங்கங்கங்க கள்ளச்சாராயம் வியாபாரிகள் துணிச்சு. இவர் வந்து முதல்ல வியாபாரியாக தான் இருந்திருக்கார். கொலை கொள்ளையெல்லாம் இருப்பல, கள்ளச்சார வியாபாரியாக தான் இருந்திருக்காரு. வியாபாரத்தின் காரணமாக கொலை செய்ய வேண்டியதாக இருக்குது. கொலை செய்யத்தின் காரணமாக ரவுடியாக மாறுறார்.
ஓகே.
வடசென்னையில் கள்ளச்சாராய வியாபாரி ஒருத்தர் இருக்காரு, பூங்காவனம்னு சொல்லிட்டு, பூங்காவனம் ராமமூர்த்தின்ட்டு ஒருத்தர் கள்ளச்சாராய வியாபாரி, ஒரு பெரிய கள்ளச்சாராய வியாபாரி இருக்கார் அந்த ஆர்பார் பகுதியில், அந்த பக்கம் திருவொற்றியூர் அந்த பக்கம். அங்கே பூங்காவனம் ராமமூர்த்தின்ற ஒரு தம்பி குமார்ன்றவரை கேட் ராஜேந்திரன் கொலை செய்கிறார் முதல்ல. தான் கேட் ராஜேந்திரனோட இளமை காலத்தில் முதல், அதாவது 24-25 வயசில் அந்த சம்பவத்தை பண்ணுறாரு. அதுக்கு அடுத்து அப்படியே 86ல் 85 இறுதியில் காவல்துறை தரப்பில் கொடுத்த தகவல் படி கள்ளச்சாராய வியாபாரி இன்னொரு வியாபாரி வேணுவை கொலை செய்கிறார். ஏன்டா தொழில் போட்டி காரணமாக. இப்போ நம்ம சரக்குக்கு மவுசு ஜாஸ்தி இல்லை, அவர் சரக்குக்கு மவுசு ஜாஸ்தி. அந்த ஏரியாவில் வந்து என் லிமிட்டில் நான் ஓட்ட முடியும், உன் லிமிட்டில் நீ ஓட்ட முடியும். இப்போ இந்த தேட்டரில் ஒரு ஃபஸ்ட்லாம் பிளாக்ல டிக்கெட் இருக்கும் தெரியும்ல உங்களுக்கு. ஒரு தேட்டரில் பிளாக் ஓட்டுறவங்க இன்னொரு தேட்டருக்கு போக மாட்டாங்க. இந்த தேட்டர்னா இன்னார் தான் பிளாக் ஓட்டுவாங்கன்ற மாதிரி இவங்க லிமிட்டில் வந்து சாராயம் அவர் விற்க முடியாது அப்படின்ற மாதிரி வட சென்னையில் என்ன பண்ணுறாரு, இந்த 86ல் கள்ளச்சார வியாபாரி வேணுவை கொலை பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து அந்த பூங்காவன ராமமூர்த்தி அவருடைய தம்பி குமார வெட்டுறாரு. அப்புறம் வட சென்னையை சேர்ந்த பிரபல ரவுடி, அந்த ஃபர்ஸ்ட் நான் சொன்னல அந்த லிஸ்ட்டில் இருக்க குதிரை வெங்கடேசன், அவருடைய அண்ணன், அந்த குதிரை வெங்கடேசன் அண்ணனோட 2 காலையும் வெட்டிடுறாரு கேட்ராஜ். இப்போ 2 கொலை, ஒரு கொலை அட்டம்ப்ட்டு, கொலை முயற்சி, வெட்டு, அப்பதான் போகிறார்.
முயற்சி
அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே சிறைக்கு போகிறாரு. ஒவ்வொரு முறை சிறைக்கு போகிறாரு, வராரு. ஒருக்குன்னு ஒரு மாசு உருவாகுது அவருக்கு. அதுக்குள்ளே பொருளாதாரம் வளர்ந்துருது, நிறைய பணம் வந்து அங்கே ரவுடிகள் உருவாயிடுறாங்க. 90ல் வந்து குள்ளபாபுன்றவரை கொலை செய்கிறார். குள்ளபாபுன்னு அவரும் ஒரு ரவுடி தான், அவரையும் வெட்டுறாரு 90ல். அதுக்கப்புறம் சிறைக்கு போயிட்டு உடனே வந்துடுறாரு. வந்தோடனே 91ல் கோபின்றவரை கொலை செய்கிறார். கோபின்றவர் அவர் இவர் கூட இருந்தார் 91ல். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே 90 காலகட்டங்களில் அந்த பகுதியில் இப்போ ஒரு கட்சி, ஒரு சமூகத்தின் ஒரு அமைப்பு, ஒரு ஜாதி சங்கத்தில் ஒரு பிரதிநிதியாக இருந்து, அதுக்கப்புறம் நாங்குநேரி தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த, அதாவது ஒரு பேர் என்ன என்ஆர்சின்னு அவங்க குரூப், இந்த அவங்க டீம் இருக்கும், அவங்க அண்ணன் தம்பி, அவங்கள வந்து அந்த டைமில் அவங்களுக்கு இவங்களுக்கு தொழில் போட்டிகள், கொஞ்சம் பிரச்சனைகள் அந்த ஏரியாவில் அவங்க தலை தூக்குறாங்க. அந்த திருவொற்றியூர் வியாபாரிகள் மத்தியில் அவங்க தலை தூக்கணும்னா அந்த லஞ்சங்கள் இவருக்கு கொடுக்க வேண்டிய மாமூல்லாம் கொடுக்கலன்னொன்னே 93ல் என்ன பண்ணுறாரு, 90ல் அப்படியே ரவுடிகளாக அப்படியே ஃபுல் ஃபார்ம் ஆகிற இருந்தவர் 93ல் குமார் என்பவரை கொல்லப்பட்ட வழக்கில் ஒரு கைது பண்ணுறாங்க. 93ல் குமார்ன்றவரை. அடுத்து பார்த்தீங்கன்னா 94ல் நான் சொன்னேன்ல அந்த ஒரு ஜாதி சங்க தலைவர் என்ஆர்சின்னு ஆர்என்சி அவருடைய தம்பியை வந்து 94ல் இவர் கொன்னுடுறார்.
ஆர்என்சிக்கு
இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கொலை வழக்கில் ஒரு பெரிய லெவலில் கேட் ராஜேந்திரன் உருவெடுக்கிறார். அந்த பக்கம் அப்போது நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வீரமணி, இங்கே பங்குமார்லாம் யங்ஸ்டர், வீரமணி சீனியர் ஏஜில்.
ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் வீரமணியும் இவர் மாலைக்கண் செல்வத்தையும் கம்பேர் பண்ணீங்கன்னா மாலைக்கண் செல்வம் கேட் ராஜேந்திரன்லாம் சமகாலமாக இருப்பாங்க. சமகாலம், ஏஜும் சமகாலம், வீரமணியும் சமகாலமாக இருக்கும்.
Okay okay.
இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இந்த ஏஜ் ஆளுங்க இவங்க எல்லாரும் ரொம்ப இப்போ இருக்கிற ரவுடி மாதிரி இந்த பென்ஸ் காரு, BMW car, இந்த ரவுடிங்க போடுற மாதிரி. இப்போ வீரமணி பங்குமார்னு பார்த்தா ஸ்டைலிஷானவர், ஒரு நல்லா படித்தவர், நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தவர், கேன்வாஸ் போடுவார், பயங்கரமாக சூட்டு போடுவார், ட்ரெஸ்லாம் அந்த மாதிரி இருக்கும். வீரமணினா நகைகளில் அணியக்கூடியவங்க. இப்போ இதுக்கு அப்படியே மாறுபட்டவங்க மாலைக்கண் செல்வம், கேட் ராஜேந்திரன், இவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுக்குமே இருக்காது. இவங்க கிட்ட எந்த விதமான ஆடம்பரமும் இருக்காது. ஒரு ரப்பர் செருப்பு சாதாரண படம். ஆனால் ஏராளமான பணம் வந்தோடனே அந்த கேட் ராஜேந்திரன் பின்னாடி ஒரு பெரிய மாஸ் கூட்டமே உருவாயிடுச்சு. இந்த மாஸ் கூட்டம் உருவாகணுன்னு 96, அதாவது 94ல எர்ணாவூர் நாராயணன் அவருடைய சகோதரரை வெட்டி கொள்றாரு. 96ல இவங்க பண்ண சம்பவம் தான் தமிழகத்தையே உழுக்குது. 96ல எக்மோர் நீதிமன்றத்தில் ரவுடி விஜின்ற ஒரு ரவுடியை நீதிமன்றத்துக்குள்ளேயே வச்சு வெட்டுறாங்க. தமிழகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு கொலை அது. அதாவது அதுக்கு பிறகு நீதிமன்ற வளாகத்துல கலவரம் நடந்தது உண்டு. நீதி வழக்கறிஞருக்கு அதை நம்ம பார்த்துருப்போம். பெரிய ஆளுங்க ரவுடிகளை உள்ள பூந்து வெட்டினது தான். அதுல தான் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்தவங்க ஒரு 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 7-8 ரவுடிகள். அதுல பாதி பேர், முக்கால்வாசி பேர் இறந்துட்டாங்க. ஒருத்தர் 2 பேர் அதுக்கு கூட இருந்தவங்களாம் அப்படி அப்படியே பிரிஞ்சு அந்த தொழிலை விட்டே போய் சன்மார்க்க நெறியில போயிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓ, கொலையாளி சன்மார்க்க நெறிக்கு போயிட்டாரா?
ஆமா, இப்போ இவங்க கூட ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கவங்க இருக்காங்க, இவங்களுக்கு கூடுதலாக ஹெல்ப் பண்ணவங்களா இருக்காங்க. அதான் நீங்க கேட் ராஜேந்திரனே பார்த்தீங்கன்னாலும் அவர் இறக்கும் தருவாயில அவர் ஒரு ஆன்மீகவாதியாக தானே இருக்கார். மாலைக்கண் செல்வத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபாஸ்டர் ஆயிட்டார், பாதிரியா மாறுறார்.
பாதிரியாரா மாறிடுறாரு.
இவங்க எல்லாரும் என்னன்னு கேட்டா அந்த ஏஜ், அந்த 25 26 இந்த வயசு, இந்த 30 35 வரைக்கும் கொலை பண்ணி அதுக்குள்ள ஒரு பேர் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 96ல இந்த ரவுடி விஜி எழும்பூர் நீதிமன்றத்தில் வச்சு கொலை பண்ணது தான் கோர்ட் கேம்பஸில்.
கோர்ட் கேம்பஸ்ல நடக்கிற கொலை.
இந்த கொலை வழக்கை பண்ணவங்க எல்லாருமே நார்த் மெட்ராஸில் யாரும் சின்ன பசங்க கிடையாது, எல்லாமே கேட் ராஜேந்திரன்.
ஓ.
இப்போ இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் ஒரு 65 வயசு இருக்கும். இருந்திருந்தாங்கன்னா 65 வயசு.
இல்லை 55 வயசுல இறந்தவங்க இருக்காங்க, 60 வயசு. இது எல்லாத்துக்கும் அந்த டீம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மெச்சூர்டான ஆளுங்க. இவனை ஏதோ போட்டுறணும் முன் விரோதம் காரணம். அது வந்து சென்னையே உழுக்கப்பட்ட, தமிழகம் முழுவதும் உழுக்கப்பட்ட நீதிமன்றத்திலே ஒரு கொலை நடந்தது இது.
Okay okay.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 2001 ஆர்என்சியோட அவங்க மேலே வந்து வெடிகுண்டு வீசி கைதியாகிறாங்க.
நாட்டு வெடிகுண்டு.
ஆமாம், நாட்டு வெடிகுண்டு வீசி, நாட்டு வெடிகுண்டு பெட்ரோல் பம்ப் என்னென்னமோ போட்டு அவங்க வந்து வீசுகிற இது பண்ணுறாரு. அவர் மேலே பார்த்தீங்கன்னா 6 கொலை வழக்குக்கும் 22க்கும் 25 வழக்குகளுக்கு மேலே வந்து கேட் ராஜேந்திரன் பேரில் வழக்கு பதிவு செய்யப்படுது.
ஓகே. இந்த ஆர்என்சி குரூப்புக்கும் கேட் ராஜேந்திரனுக்கு என்னதான் பிரச்சனை?
இல்லை, இது அதாவது கேட் ராஜேந்திரன்றது வந்து ஒரு பெரிய கேரியர். அவரோட அந்த கேரியரில் அந்த பகுதியில் ஒரு சிலர் வளர்றாங்க தொழிலில். அவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகமாக இருக்காங்க, இவர் ஒரு சமூகமாக இருக்கார். இவர் ரவுடியாக வளர்றாரு, அவங்க தொழிலதிபராக மிரட்டலாக வளர்றாங்க. தொழிலதிபராக வரும்போது தொழிலதிபரை பாதுகாக்கிறதுக்காக இவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு அங்கே பகுதியில் அவங்க ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் நிற்கிறாரு. அவருக்கும் அந்த காலத்தில் ரவுடின்னு ஒரு பேராக மாறுது. அதாவது ஆர்என்சி அவங்க வந்து ஒரு குரூப் வளருது, அண்ணன் தம்பி 3 பேரும் வளர்றாங்க. வளர்ந்த உடனே அந்த இடத்துல இவர் தொழிலில் அவங்க சமூகத்து ஆளுங்க கிட்ட இவர் வந்து உனக்கு இவ்வளோ மெட்டீரியல் வருது எல்லாத்துலேயுமே கட்டிங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு சின்ன போராட்டம். நான் இவ்வளோ நாளாக இந்த வளர்ந்துருக்கேன், நீ எங்கேருந்தோ வந்து இங்கே வந்து இது பண்ணுறியா, இதுதான் அந்த சமூகம் சார்ந்து உள்ளுக்குள்ளே என்ன இருந்தாலும் அது கிடையாது, இந்த ஏரியால நீ இருக்கக்கூடாதுன்றதுனால தான். பட் அவங்களால இவரை ஜெயிக்க முடியல. அவங்க தான் தன்னோட ட்ராக்கை மாற்றிக்கிட்டாங்க.
ஓகே.
சின்ன வியாபாரி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய தொழிலதிபர், அதுக்கு நடுவில் அந்த தொழிலை காப்பாற்றுறதுக்கு ஒரு ரவுடி, அதுக்கப்புறம் ஒரு சமூக பின்னணி கொண்ட ஒரு அமைப்பின் நிர்வாகி, அதுக்கப்புறம் அவங்க ஆள் மெஜாரிட்டி ஆகும்போது அவர் தொழிலதிபர், அப்புறம் அரசியல்வாதி அப்படியே போயிடுறாரு.
எம்எல்ஏன்னு போயிடுறாரு.
ஆமாம், எம்எல்ஏன்னு போயிடுறாரு. இவர் வந்து ரவுடியாக இருந்தவர் அப்படின்னா, இவர் அப்படியே இவர் ரவுடியாக இருந்தவர்னா கூட அவரை பற்றி பார்த்தீங்கன்னா அவங்க சகோதரிங்கள்லாம் கூட சொத்தை பற்றி எங்களுக்கு சொத்தை தரல அப்படின்லாம் 2008, 2017, 18 காலங்களில் கமிஷனர் அலுவலகத்தில் புகார்லாம் கொடுக்குறாங்க. பட் இவர் ரவுடி. இவரை நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அங்கே பகுதியில் கேட் ராஜேந்திரன் இவ்வளோ பெரிய, அதாவது கேட் ராஜேந்திரன் எங்கேயும் மிரட்டி மாமூல் கேட்டதா இல்லை. அது புட்ட போலீஸுக்கும் புட்ட வழக்காக இருந்தாலும் கஞ்சா வித்திருக்காரு, கள்ளசாராயம் வித்திருக்காரு, பணத்துக்காக கொலை செய்யலை. இவங்கெல்லாம் யாருமே இந்த பழைய ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கவங்க மாதிரி 10 லட்சம் 20 லட்சத்துக்கு கொலை பண்ணல. தொழில் போட்டி காரணமாக வியாபாரம், கள்ள சாராயம், இந்த மாதிரி வியாபாரம், இவ்வளோ லாரி வருது, இவ்வளோ லாரி எனக்கு இவ்வளோ மாமூல் கொடுத்தாகணும். ஆர்பாரில் இந்த பக்கம் மாலைகன் செல்வம்னா ஆர்பாரில் அந்த மாலைகன் செல்வத்துக்கு ஆள் மேன் பவர் தர்றது கேட் ராஜேந்திரனாக இருப்பார். இவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். இவங்கெல்லாம் பைக்லேயே சுற்றக்கூடியவங்க. இன்னைக்கு பெரிய BMW car, Audi car, அந்த கார் இந்த கார் ரவுடிங்கள் சுற்றுறாங்க, பெரிய பெரிய பேர் ஏர் பஸ்லலாம் கூட வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இவரெல்லாம் வந்து பைக்கிலே சுற்றிக்கிட்டு இருந்தவங்க. அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா 2004, 2005, 2006, 2007 காலகட்டங்களெல்லாம் இவங்கெல்லாம் ஒவ்வொரு இந்த ரவுடிங்கெல்லாம் ஒரு 2 பைக்கில் ஒரு 4 பேர் 5 பேர், இந்த வயசான பொண்ணு, இவங்களுக்குள்ள ஒரு வார்த்தை இருக்கும். அது நீங்கள் நெருக்கமாக அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். இப்போது எல்லாரையும் சாமி சாமி தான் கூப்பிடுவாங்க. இப்போ அவங்களுக்குள்ள சாமி, இவர் சாமி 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 சாமின்னு கூப்பிட்டுப்பாங்க இவங்களுக்குள்ள. இவங்க எல்லாம் ஒரு ஒரு சமாதிக்கு போகிறது, ஜீவ சமாதிக்கு போகிறது, வேளாங்கண்ணிக்கு போகிறது, நம்ம சமயபுரம் கோயிலுக்கு போகிறது, இந்த பக்கம் கோயிலுங்களுக்கு எங்கெங்கே ஜீவசமாதி, இந்த கட்டத்துக்கு தன்னை வந்து அப்படியே அப்படியே மாடிஃபை பண்ணிக்கிட்டாங்க அவங்க எல்லாரும். காலமாக அவங்கள மாடிஃபை பண்ணிடுச்சு. அதில் ஒரு டைமில் கிறிஸ்தவ ஃபாதரியராக போடுறாரு. இந்த காலகட்டத்தில் தான் அவங்கள ஒரு தம்பியை ஒருத்தரை அவங்க குரூப்பில் ஒரு தம்பியை கொலை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவங்க இவரை பல வகையில் காவல்துறையை வச்சு இவரை மேலெல்லாம் பொய் வழக்கெல்லாம் அவங்க பொருளாதாரத்தை வச்சு நெருக்கும் போது தன்னை காப்பாற்றிக்க இவனை போட்டலாம் தான், இவ்வளோ தானே நான் வாரண்ட் ஆயிடுச்சு. அப்போல்லாம் எப்படின்னா எங்கேயும் ஓடி ஒளைஞ்ச ரவுடிங்கெல்லாம் நீங்கள் கிடையாது. நீங்கள் இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ்காரங்க கூப்பிட்டாங்கன்னா, சார் சார் அடுத்த வாரம் நான் வந்து நான் ஆஜராயிடுறேன், வந்துடுறேன், வாரண்ட் ஆயிடுறேன், நானே வாரண்டா கோர்ட்டில் வாரண்டை ரீகால் பண்ணல, நான் வந்துடுறேன் சார். எங்கேயும் போய் மாநிலம் தழுவிலாம் போய் பிடிச்சிட்டு வந்ததெல்லாம் நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி பேப்பரை தேடினாலும் இருக்காது. போலீஸ் கூப்பிட்டா வந்துடுவான். ஏன்டா நீ கூப்பிடலன்னா உன் குடும்பம் பெருசாக இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, என் புள்ள வந்தால் நான் அனுப்பி வைக்கிறேன் சார், வீட்டுக்காரன் வந்தால் நான் அனுப்பி வைக்கிறேன் சார். இப்படி இருந்து அவருடைய கட்டமைப்பை பெருசாக உருவாக்கி ஏரியாவில் ஏராளமான பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு கேட் ராஜேந்திரன். அந்த காலகட்டத்தில் சிறைக்கு போயிட்டு வந்து இருந்து எல்லாம் பார்த்தோன்னா இந்த 2013, அதாவது 2003, 4லலாம் டோட்டலாக வேற கட்டிட்டார். 3, 4 எல்லாத்தையும் முடிச்சுட்டு பெரியபாளையம், திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்துக்கு பக்கத்தில் வந்து கலைஞர் நகர்ன்ற ஒரு இடத்துல சொந்தமாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிட்டு அங்கே போயிட்டார். பசங்களும் 2 படிச்சுட்டாங்க, பசங்களும் போயிட்டு அங்கே போயிடுறாரு. பட் இங்கே போனோன்னு என்ன பண்ணுறாரு, இந்த 2003, 2004 காலகட்டத்தில் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 45 வயசுலேயே ஏற கட்டிட்டார் எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு அவள் தான் ஒரு பேர் வந்துச்சு, அவள் தான் புது புது ஆளுங்க ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டானுங்க, நம்ம என்கவுண்டர் தப்பிக்கணும்.
ஓகே.
அப்போ தான் வந்து நீங்கள் மாலைக்கண் செல்வம் 2007 சரண்டர் ஆகுறாரு, முன்னாள் கமிஷனர் அந்த நாஞ்சில் குமரன் கிட்ட சரண்டர் ஆகுறாரு.
குமரன்.
2003 வந்து வீரமணி என்கவுண்டரு அப்படின்னும் போது அப்போ இருந்த கரண்ட்ல இந்த லைவ்ல இருந்த ரவுடிகள்லாம் வந்து வேற வேற இடத்துக்கு போனோன்னே சரி அமைதியான வாழ்க்கையை வாழலாம், இதுக்கு மேலே வேணான்ட்டு பெரியபாளையத்துக்கு போயிடுறாரு. அங்கே போனோன்னே என்ன பண்ணுறாரு, சரி வருமானத்துக்கு ஒரு வழி வேணுமென்ட்டு வீடை கட்டிட்டு அங்கே போயிடுறாரு. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, முதல்ல அந்த கொஞ்ச நாள் துடுக்கில் கொஞ்சம் மண் கான்ட்ராக்ட்லாம் எடுக்கிறாரு. அந்த லோக்கல் அப்போ இருந்த பாலிடிக்ஸை கூப்பிட்டு கட்சிக்காரங்க, இந்த ரவுடிங்களுக்கு எப்பவுமே ரெண்டு கட்சியிலையும் தொடர்பு இருக்கும்.
ஓகே. ம்.
கூப்பிட்டு சார் எனக்கு ஒரு 2 வண்டி லோடு கொடுங்க அப்படி இப்படின்னு கூப்பிட்டு கொஞ்சம் பண்ணுறாரு. பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. பண்ணிக்கிட்டே இருந்துட்டு வந்தோன்னா பசங்க ஓரளவுக்கு பெரிய படிச்சுட்டு வந்த உடனே வழக்குகள் இனிமேட்டு வேண்டான்னு முடிவுக்கு வருது. வழக்குகள் வேணாம் அப்படின்னு இவர் மேலே முடிவுக்கு வந்த உடனே இவரை திரும்பவும் வந்து அங்கே லோக்கலில் வந்து போலீஸ் வந்து இந்த மணல் வியாபாரத்தில் இவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இவரை வந்து 2013ஆம் ஆண்டு ரியல் எஸ்டேட் பிரபுங்கிற ஒருத்தரை வந்து இவர் வந்து மிரட்டினாரு, ரியல் எஸ்டேட் பிரபுங்கிற ஒருத்தரை மிரட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு தொழிலதிபர் ஒருத்தரை தாக்குனதுனால கைது செய்யப்பட்டாருன்னு தூக்கிட்டு போய் வச்சு இவருக்கு ஒரு குண்டர் சட்டம் போட்டுறாங்க.
ஓகே.
சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அடைச்சி குண்டர் சட்டம்ன்றது சரியா உறுதி செய்ய முடியல, சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஆனால் அந்த காசு குண்டர் தான் சட்டம் தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறாரு, நம்மளுக்கு இந்த ரியல் எஸ்டேட்டும் வேண்டாம், இந்த மணலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, வீட்டு பக்கத்துல ஒரு water wash, bike water wash, அதை ஒரு இடத்த செட்டப் பண்ணுறாரு. 2 பசங்களை வச்சுக்கிட்டு கடையில் உட்காந்துக்கிறாரு. டெய்லி வாட்டர் வாஷுக்கு வர காசு இப்படி வந்துட்டு இருக்கு. சிறைக்கு போகிறார் 2013 13ஆம் ஆண்டு சிறைக்கு போயிட்டு திரும்ப ஜூன் மாதம் 3ஆம் தேதி அவர் வெளியே வந்துடுறாரு. 2014லேயே வந்துடுறாரு. கொஞ்சம் 14 ஜூன் 3லேயே வந்துடுறாரு. வந்த உடனே அந்த டைமில் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஜூன் மாதம் 7ஆம் தேதி அன்றைக்கு 2014ஆம் ஆண்டு வெளியில் வராரு. ஜூன் மாதம் 7ஆம் தேதி அந்த இவரோட அதுக்கு முன்னாடி இவருடைய நண்பர் வந்து சுப்பிரமணியன்னு ஒருத்தன், இவர் கூட அந்த நண்பர், அந்த நண்பரை மகின்னு ஒரு பையன் கொன்னுட்டான். மகின்னு ஒரு பையன் கொன்னுடுறான். அந்த பையன் சிறையிலேருந்து வெளியே வராரு. வந்த உடனே அவங்க வீட்டுக்கு போகிறார். இவர் நேரம் பாருங்க, 2013ஆம் ஆண்டுல இந்த ஊருக்கு 3ஆம் ஆண்டுல வந்தவர், 10 வருஷம் எந்த தொடர்புமே இல்லாமல் இருந்தவர், ரவுடிசம் தொடர்பே இல்லாதவர், தன்னுடைய நண்பன் ஒருத்தன் இறந்து போயிட்டானே, அவனை கொன்னவன் ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயிலேருந்து வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை எச்சரிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டாங்கன்ட்டு பெரியபாளையத்துலேருந்து அந்த மகின்ற வீட்டுக்கு போகிறார். போய் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறார், உன் புள்ள ஜெயிலேருந்து வந்துட்டான், ஒழுங்கா இருக்க சொல்லு, என் ஃப்ரெண்டு என் கூட அந்த பையன் சுப்பிரமணியை கொன்னுட்டான், இப்படிலாம் விட்டேன் கழுத்து அறுத்து போட்டுருவேன் அப்படின்ட்டு மிரட்டிட்டு வர்றாரு.
மிரட்டிட்டு வந்திருக்காரா?
எப்படி என்கவுண்டருக்கு பயந்து திருந்தி வாழ்றாரு. அதுக்கப்புறம் சுகர் வந்துருச்சு, ட்ரீட்மெண்ட்லேயே இருக்கார். ஃபுல்லாக வீட்டு பக்கத்தில் உட்காந்துருக்காரு, ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அந்த வாட்டர் வாஷில் உட்காந்துருக்காரு. டெய்லி 1000 ரூபா வருமானம் வருது. அவருடைய பழைய தனிப்பட்ட நண்பர்களை மட்டும் கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகிறது வர்றது, எப்பயுமே பெரியபாளையம் கோயிலுக்கு ரெகுலராக போகிறது தான் ஒரு வழக்கம். குங்குமம் இல்லாமல் கேட் ராஜேந்திரனை பார்க்கவே முடியாது. சாதாரணமாக இருப்பார், வெள்ளை சட்டை போட்டுன்னு வயசான தோற்றம் தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் முதுமையான தோற்றம். 55 வயசில் எப்படி இருப்பார், குங்குமம் வச்சுக்கிட்டு 50-55 வயசில் அப்படி நல்லா ஆள் நல்லா இருந்தா கூட டயாபெட்டிக் பிரச்சனை வந்துருச்சு. இப்போது அந்த பையன் வீட்டில் போய் மகின்ற பையன் மகின்ற வீட்டில் போய் மிரட்டிட்டு வர்றாரு. இவர் மிரட்டிட்டு வந்துட்டாரு, இப்போ இவர் சும்மா இருக்க மாட்டாருன்னு பார்க்குறாரு. இவர் அந்த கேஸில் ஜூன் 3 தான் வெளியே வராரு.
2014 ஜூலை மாதம் வந்தவொடனே இவர் அங்கே போய் மிரட்டிட்டு வந்துட்டார். அவனும் வெளியே வந்துட்டான். அவனும் கூட வெளியே வரான். அவன் ஜூலை, இவர் வந்து ஜூன் 3 வெளியே வராரு. அவன் ஜூலை 7 வெளியே வரான். ஜூலை 7 வெளியே வரான். அவன் வெளியே வந்துட்டான்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அவனை போய் ஜூலை அவன் வீட்டில் போய் 8, 9 மிரட்டிட்டு வந்துட்டார். இவனை விட்டா நம்ம போட்டுருவானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, கரெக்டாக வந்து அந்த பசங்க எல்லாருமே இவரை ஸ்கெட்ச் போடுறானுங்க. அந்த மகின்றவன் கூட வந்து ஒரு 4-5 பேர், அந்த மகி கூட இருந்தவன் மகி, திருப்பதி, மணிகண்டன், அந்தோணி ராஜா, இம்ரான், அப்பன் அப்படின்னு ஒரு 5 பேர். காலையில் இவர் ஜூன் 3, அவன் ஜூலை 7, ஜூலை வெயிட் பண்ணுறான், இவர் மிரட்டுறாரு. ஜூலை 15ஆம் தேதி இவர் காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் போகிற மாதிரி ரெகுலராக நடந்து போகிறாரு. அப்போ கூட இருக்க பையன், பக்கத்து வீட்டு பையன் வந்து, இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, அந்த ஊரில் இருக்கவங்க யாருக்குமே ஒரு பேர் தான் கேட் ராஜேந்திரன் தெரியாது. ஒரு பேர் ராஜேந்திரன் ராஜேந்திரன் ராஜேந்திரன். அதுக்கு நடுவில் ஒரு வழக்கில் உள்ளே போயிட்டு வரும்போது கூட இவர் ராஜேந்திரன் வெளியே யாருக்கும் தெரியல.
ஓகே.
அப்பயும் ஒரு ராஜேந்திரனா தான் போயிட்டு வர்றாரு. இவர் தான் கேட் ராஜேந்திரன் அங்கே இருக்கவங்க யாருக்குமே தெரியல. காலைல கூப்பிட்றான்னா நான் சரக்கு அடிக்கிறீங்களான்னு கேட்குறான் கூட இருக்கான். ஏ வேணாண்டா சியா அப்படின்றாரு அவரு. டிஃபன் சாப்பிட்லாமாண்ணான்றான். சரிடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட இருக்க பையன் யாரோ சரக்கு அடிக்கலான்னு கேட்டோன்னா எங்கனோ வெளியேருந்து ஊர்லேருந்து 2 பேர் வந்திருக்காங்க. சரி அப்படியே தொலைவாக போயிட்டு ஒரு 10க்கு 10 கடைக்குள்ளே உள்ளே போய் உட்காந்து டிஃபன் சாப்பிட்லான்ட்டு காலைல ஒரு 8 மணிக்கு அந்த கடைக்குள்ளே போய் உக்காந்துட்டார். ஒரு சுற்றி பிளேட்டு மாதிரி வச்சுட்டு அப்படியே கையேந்தி போன மாதிரி அங்கே டிஃபன் சாப்பிட்லான்ட்டு அங்கே உட்கார்றாரு. உள்ளே அந்த 5 பேர் அட்டம் பண்ணி இறங்குறாங்க. இறங்கினோடனே கடைக்குள்ளே இறங்குறாங்க.
கடைக்குள்ள
இவங்க வந்து அதில் காவல்துறை தரப்பு 2 விதமாக சொல்லுது. பைக்கில் 2 பேர் வந்தாங்க. அவன் பைக்கில் வந்து சம்பவம் பண்ணிட்டு ஓடும்போது காரில் பிடிபட்டுட்டாங்க. அந்த கார் நம்பரை பார்த்துருக்காங்கன்ட்டு வந்து ஒரு நோட்டை விட்டு போயிருக்காங்க. வந்து அந்த அந்த கடைக்குள்ளே போய் அதுலேருந்து வெளியே ஓட முடியாது, உள்ளே லாக் ஆகிட்டாரு. லாக் ஆனோடனே அதாவது கத்தி எடுத்தவனுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது தான், எவர் கிரீன் டைலாக் தான். ரொம்ப கொடூரமாக 24 இடத்துல உடல் முழுவதும் 24 பாகங்களில் துண்டு துண்டாக வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி 2014ஆம் தேதி ஆண்டு வெட்டிட்டு படுகொலை செய்யப்பட்டுட்டு ஒரு போயிடுறாங்க.
படுகொலை செய்யப்படுறார்.
உடனே அங்கே இருக்கவங்க வந்து யார் என்ன வெட்டிட்டாங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பைக்கில் வந்தாங்க. உடனே அங்கேருந்து தேடி போகிறாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவங்க வந்த காரை வச்சு அந்த டிரைவரை பிடிச்சிடுறாங்க. அந்தோனி ராஜான்னு ஒரு டிரைவரை பிடிச்சா அது ஒரு call taxi Innova Indica call டாக்ஸியில் 5 பேரை வந்து அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் வேற ஒரு வில்லேஜ் கிட்ட பிடிச்சிட்டாங்க. அவர்களை பிடிச்சா என்னன்னு கேட்டால் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். நான் வெளியே வந்தேன், நான் தான் அவரோட நண்பரை வெட்டினேன், எங்கள் வீட்டில் வந்து மிரட்டிட்டு போனார், அவர் முந்திரக்கூடாதுன்றதுக்காக நான் வெட்டுறதா இருந்தால் அன்னைக்கே அவர் வெட்டியிருப்பார், வெட்டுறதா இருந்தால் சொல்கிறதுக்குள்ள இல்லை, திருந்தி வா, சின்ன பையனா நம்ம மிரட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்கன்ட்டு அவர் மிரட்டிட்டு போயிருக்காரு. இவர் முன்னாடி செய்த கர்மா இங்கேருந்து போய் அவரை விடலை. 2014ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி ஒரு பெரிய வடசென்னையில் திருவொற்றியூரில் பிறந்து ஒரு பெரிய ரவுடியாக வலம் வந்து, ஒரு சாராய வியாபாரியாக வலம் வந்து, சென்னையில் ஒரு பகுதியில் கேட் ராஜேந்திரன் ஒரு 10 ரவுடி டாப் 10 லிஸ்ட்டில் ஒரு ரவுடியாக இருந்த ஒரு கேட் ராஜேந்திரனோட 55 வயதில் தன்னோட மகன்களோட திருமணத்தையும் பார்க்க முடியாமல் ரொம்ப கொடூரமாக வெட்டி, எந்த வழக்கும் இல்லாத நிலையில் கொடூரமாக வெட்டி அவர் சாய்க்கப்பட்டார். சின்ன சின்ன ரவுடிங்கெல்லாம் அதை பார்த்து கேட் ராஜேந்திரன் மாதிரி வந்தால் இந்த மாதிரி 24 இடம்லாம் அப்போயாவது ஒரு ஒரு நியாயமாக இருந்தாங்க. இப்போ பணத்துக்காக கொலை செய்வாங்க பல பேர். 10 லட்ச ரூபாய் கொலை, இன்னும் கொஞ்சம் நாள்ல 5 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய்க்கெலாம் கொலை நடக்க ஆரம்பிச்சிடும் இப்படியே போனால். அதனால் இதை வந்து ஒரு படிப்பினே எடுத்துக்கிட்டு கேட் ராஜேந்திரன் கொலை வந்து ரொம்ப கொடூரமாக 2014 அமைஞ்ச சம்பவத்தை.
ரொம்ப நன்றி சார். கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுன்னு சொல்ற மாதிரி, அதாவது திருக்குறள் தான். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். கடந்த காலத்துல செய்த குற்றத்தின் பயனை பிற்காலத்துல எந்த ஒரு தவறுமே செய்யாத பிற்காலத்துல அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியாக காலம் அவருக்கு கொடுத்திருக்கு. அதாவது கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுங்கிற மாதிரி எல்லா கதையும் போல கேட் ராஜேந்திரன் கதையும் பொருந்தி போகுது. இந்த கேட் ராஜேந்திரனுடைய கதையை ரொம்ப விழாவரியா ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி மலேஷ் சார்.
நன்றி நன்றி.